தெரியல என் பாப்பாக்கு.
ஆமா, அவ
லாங்.
பொங்கலோ
பொங்கலோ.
இங்க பாத்து சொல்லு. பொங்கலோ பொங்கலோ
பொங்கலோ.
மாறு மாத பிள்ளை போல மடியிலே மடியிலே உறங்கிவிடு. நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவையில்லை, நீ வந்த நேரம் நெஞ்சில் ஒரு ஓடல் இல்லை. வண்ண பூக்கள் வேர்க்கும் முன்னே வரச் சொல்லு தென்றலை, வரச் சொல்லு தென்றலை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ தாங்க. இதில் வந்து காணும் பொங்கல், மாட்டுப் பொங்கல், உழவர் திருநாள் மூணுமே சேர்த்து போட்டிருக்கோம்.
சேர்த்து எல்லாமே சேர்த்து வீடியோவில் போட்டுருக்கோம்.
பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கும் பொங்கல் எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமா, அவ தீபாவளிக்கு ஒரு ஒண்ணு எடுத்து எப்படி இருக்குதா, என்ன எடுக்காம பட்டாசு மட்டும் எடுத்து வச்சுக்கிறா. வெடிக்கிறது எதுனா நான் வெடிக்கிறது தானே எடுக்கணும். பட்டாசு அந்த கையை மட்டும் எடுத்து வச்சிருந்தா.
அதெல்லாம் பாக்கெட்டா வச்சிரு. ஏதாவது ஒண்ணு பிரிச்சு அப்படியே கொளுத்துனீங்கன்னா.
ஏ இப்படி வாங்க.
முடிஞ்சிச்சு, அடிக்க போகிறேன்.
ஆ, நூறுரூபாவா? அந்த லாரியில் விற்றாங்களே அதா? ம்.
நான்
நீ உட்காரியா?
நான் உட்காருவா?
பொங்கலோ
பொங்கலோ பொங்கலோ சொல்ல. பொங்கலோ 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 பொங்கலோ.
பொங்கலோ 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 பொங்கலோ
இங்க பாத்து சொல்லு. பொங்கலோ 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 பொங்கலோ.
பொங்கலோ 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 பொங்கலோ.
எங்க போயிட்டு இருக்கோம்? ஆத்துக்கா? என்ன ஆறு சொல்லு? ஏனாதி மங்களாறு ஆத்துக்கு போயிட்டு இருக்கோம். கருநாள் அது. வண்டியில போவே சத்தம் கேட்காதுன்னு நினைக்கிறேன். ஆத்துக்கு வந்தாச்சு. ஆ
ஓ, எங்க இந்த பக்கம் இருக்காங்க பாரு ஆளுங்கெல்லாம்.
தண்ணி வருது
இதோ பாரு என்னண்ட, இதோ பாரு என்னண்ட ஆளுங்க.
இந்த சைடுல. ஆள் தான் உள்ள இருக்காங்க, யாருமே விடலன்னு சொன்னேன்.
இந்த சைடு காணோம் ஆளுங்க. இந்த சைடு அவ்வளோ யாரும் இல்லை, இந்த சைடு தான் இருக்கு. எங்க பாரு, இந்த சைடு தான் நிறைய பேர் இருக்கிறாங்க,
கூட்டம் இருக்கிற பக்கம் தான் நிறைய பேர். என்ன பண்றாங்க?
குளிக்கிறாங்க.
போ, போய் குளி தந்தா குளி. நீ
ஆமா.
இன்ட்டு கிட்டு வாயில. இந்தா.
ம் ம் ஏர் ஓட்டிட்டு இருக்காங்களே. ஒரு பக்கம் ஏர் ஓட்டுறாங்க, இன்னொரு பக்கம் நடவு. கொக்குலாம் அழகா இருக்குல்ல.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா என்ஜாய்மெண்ட்டும் முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம்.
பொங்கல் என்ஜாய்மெண்ட்லாம் முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்பியாச்சு. எங்கள் ஊ
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஷேர் பண்ணுங்க. மறக்காம Narmatha with Bharathi YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
டாட்டா பாய்.